ஹரஹர நம பார்வதி பதஜே. ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமமும் ஆதலால் கணபதி என்றிடக் கவலைகள் தீருமே. எங்களுடைய அன்பார்ந்த Devotee Nation Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். தற்சமயம் நாம் Devotee Nation Tamil தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் புத்தாண்டு பலாபலன்கள். புத்தாண்டு அப்படின்னா ஆங்கில புத்தாண்டு வருகின்ற 2025ஆம் ஆண்டு மேஷம் முதல் மீனம் ராசி வரை இந்த 12 ராசி நேயர்களுக்கும் என்னென்ன பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நாம் இப்போ பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த எங்களுடைய கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த ரிஷபராசி நேயர்களுக்கு வருகின்ற 2025ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். மிகச்சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை அடையக்கூடிய விதமாக தான் இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்குது. ஏன்னு பார்த்தோம்னால் தற்சமயம் தங்களது ராசியிலே தங்கி ஜென்ம குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த ஆண்டு பயிற்சியாகி இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானத்துக்கு வர்றார். குரு பயிற்சியானால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிக மிக அபரிமிதமான யோகங்கள், நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். எதிர்பாராத தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள், வெளிநாட்டு பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டிய அவசியத்தை கண்டிப்பாக குரு பகவான் ஏற்படுத்துவார். தடைபட்டு வந்த திருமண காரியங்கள் கைகூடும். திருமணம் நிச்சயிக்கப்படும். விவாக யோகம், விவாக பாக்கியம் அப்படிங்கிறது இந்த குரு பயிற்சி மூலமாக நடக்கும். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஜென்ம குரு ராமர் வனத்திலே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. ராமரே வனவாசம் போன ஒரு நேரம். பட் ஆனால் பயிற்சி ஆகும் பொழுது இந்த வருஷத்தில் பயிற்சி அதை பற்றி தனியாக நாங்கள் விரிவாக வீடியோ போடுவோம், அப்போ தெரிஞ்சுக்கலாம். பயிற்சி ஆகும் பொழுது இரண்டாம் இடத்திற்கு வரும் பொழுது உங்களுடைய பேச்சாற்றல், உடல் ஆற்றல், வலிமைகள் பெருகும். நம்மளுடைய ஒவ்வொரு எண்ணங்களும் செயல்களும் ஈடேறும். அதற்கு தகுந்த வருமானங்களும் அதிகரிக்கும். எதிர்பாராத தனவரவு திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நிதி நெருக்கடி, நிதி சுமை, அங்கே வாங்கி இங்கே கொடுக்கறது, இங்கே வாங்கி அங்கே கொடுக்கறது, கடன் தொல்லைகள் பத்தும் பத்தாமல் இருக்கிறது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக இந்த guru peyarchi ஆயிட்டால் இந்த ஆண்டில் உங்களுக்கு மிக மிக சாதகமான அமைப்பு உண்டாகும். திருமண பேச்சுக்கள் கைகூடும். கடந்த ஒரு ஆண்டு உங்களுக்கு குரு பலன் இல்லை, வியாழ நோக்கு இல்லை. அதனால் இந்த ஆண்டு குரு பலாபலன்கள் அப்படிங்கிறது நடைபெற இருக்கிறது.
திருமண யோகம் உண்டாகும். குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுது. வம்சவிருத்தி அப்படிங்கிறதும் உண்டாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயத்தில் முன்னேற்றத்தை காணலாம். ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் சஞ்சரிக்கிறார், அதுவும் நன்மை. காவல்துறை, சட்டத்துறை, இராணுவம், மிலிட்ரி, பாதுகாப்புத்துறை, டிஃபென்ஸ் இவங்களுக்கெல்லாம் நன்மை. புதிய புதிய பணிகள், பதவி உயர்வுகள், சம்பள உயர்வுகள், பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது ஏற்படும். சந்திரனுடைய வீட்டிலும் செவ்வாய் இருக்கிறதுனால அப்போ திடீர் யோகங்கள், லாட்டரி சீட்டு உலகும், திடீர் அதிர்ஷ்டங்கள் உண்டாகும். இந்த ஆண்டில் ஒரு பெரிய யோகம் உண்டு உங்களுக்கு, பெரிய லாபங்கள் உண்டு. எதிர்பாராததெல்லாம் நடக்கும். இடம் வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரியே கட்டுமான பணியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், விஞ்ஞானிகள், தொல்லியல் துறை, அகழ்வாராய்ச்சி, நெடுஞ்சாலை பணியாளர்கள், நிலத்தடி நீர், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ் பண்ணக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் அதீதமான அபரிமிதமான யோகம் இந்த ஆண்டு உண்டு. 2025 அதிக வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஐந்தாம் இடத்துல கேது செஞ்சிருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வம்ச விருத்தி அப்படிங்கிறது உண்டாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பூர்வ ஸ்தானம் வலுப்பெறுது. அதுவும் இல்லாமல் இந்த ஆண்டு அந்த ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறதாய் நான்காம் இடத்திற்கு கேது விழும்பொழுது இன்னும் அபரிமிதமான யோகங்கள். உடன் பிறந்தவர்களால் யோகம், அரசாங்கத்தில் பாராட்டுக்கள், அரசாங்கத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், இன்னல்கள், இடையூறுகள் விலகும். மானியங்கள் நமக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். அவசியம் விளையாட்டுத் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகரிக்கும். வெளியூர் பிரயாணங்கள் நன்மையை தரும். பேச்சின் மூலம் பல காரியங்களை சாதிக்கலாம். இந்த ரிஷபராசியிலிருந்து நரம்பு நோய்களால் பீடிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கெல்லாம் இந்த ராகுகேது பெயர்ச்சி அப்படின்னு நடந்ததுன்னா இந்த ஆண்டில் நடக்கும். இது மிகச்சிறப்பான ஒரு நன்மையை தரும். ஜூன் மாதத்தில் நடக்கும். பல நன்மைகள் அதிகமாக நடக்கும். அரசாங்க யோகம் உண்டாகும். அரசாங்க வேலை அப்படிங்கிறதும் கிடைக்கும். ஏழாம் இடத்துல புதன் சஞ்சரிக்கும் பொழுது மிகச்சிறப்பு. வருஷ ஆரம்பத்தில் என்ன கிரகம் இருக்கோ அதனுடைய பலாபலன்கள் முழுவதும் கிடைக்கும். உயர்கல்வி, உயர் பதவி, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, இந்த மாதிரி துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவங்களுக்கெல்லாம் சாதகமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரி எலக்ட்ரிக், எலக்ட்ரானிக், மின்சாதன பொருட்கள், மின் வாரியத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை, நீர் ஆதாரங்கள், நீர் சம்பந்தமான துறை இதில் இருக்கிறவங்களும் நன்மை பெறலாம். எட்டாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை மிகச்சிறப்பு வருஷ ஆரம்பத்தில். அதே மாதிரி நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். தகப்பனார் வழி சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனார் இருந்தால் அவருக்கும் பதவி உயர்வுகள், பாராட்டுக்கள் கிடைக்கும். அரசாங்க சன்மானங்கள் நமக்கு கிடைக்கும். 11ஆம் இடத்து ராகு பயிற்சியாய் 12ஆம் இடத்திற்கு வருவார். அதுவும் நன்மையை கிடைக்கும். 12ஆம் இடத்துல ராகு இருந்தால் அவசியம் வெளிநாடு திரைக்கடலோடையும் திரவியம் தேடு அப்படிம்பார் பாரதியார். இப்போ வெளிநாட்டுக்கு போய் வியாபாரங்கள் செய்வது, வெளிநாட்டில் உத்தியோகங்கள் பார்ப்பது, வெளிநாட்டு தொடர்புகள் இவையெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்கும். நன்மைகள் அதிகரிக்கும். வம்சவிருத்தி ஏற்படும். 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நன்மையை செய்வார். உத்தியோகம், ஸ்திரமான உத்தியோகம், நிலையான உத்தியோகம், நிலையான வேலை வாய்ப்பு ஏற்படுத்துவார். இத்தனை நாளாக பார்த்தீங்கன்னா தொழிலில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, கடந்த ஆண்டு பூரா பலவிதமான துன்பங்கள், சுத்தமாக பிஸ்னஸ் இல்லைங்க, வருமானமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அவையெல்லாம் மாறி இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய guru peyarchi, ராகுகேது பயிற்சியினால் இவையெல்லாம் மாற்றம் ஏற்பட்டு 2025 உத்தியோக உயர்வு, வியாபார உயர்வு, தொழில் உயர்வு, பொருளாதார உயர்வு, இதெல்லாம் வந்து சனி பகவான் கொடுப்பார். அதே மாதிரி புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, வாகன பணிமனை வைக்கக்கூடிய அமைப்பு, வாகன உதிரி பாகங்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் சனி பகவான் ஏற்படுத்துவார். பொதுவாக ரிஷபராசி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆண்டு பலாபலன்களில் ஒரு 90% நன்மைகளை பெறக்கூடிய அமைப்பை பெறுகிறீர்கள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் 95% நன்மைகளும், கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்கள் இவர்கள் 90% நன்மைகளும், சுய தொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்கள் 95% நன்மைகளையும் பெறக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாகத்தான் இந்த ஆண்டு ரிஷபராசிக்கு விளங்குகின்றது. நாம் இது வரைக்கும் இந்த பொதுவான கோச்சார பலாபலன்கள் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த பலாபலன்கள் சொல்ல முடியும். கோன்னா கிரகங்கள், சாரம்னா பயிற்சி ஆகுதல், நகருதல், மூவ் ஆகுறதுன்னு அர்த்தம். இப்போது கிரகங்கள் நான் முதல்ல சொன்னேன், 9 கிரகங்கள், 12 ராசிகள். ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு கிரகங்கள் போவதற்கு பெயர் தான் பயிற்சி. அப்படி இந்தந்த கிரகங்கள் இந்தந்த இடத்துல இருந்தால் இந்தந்த நன்மை தீமைகள் அப்படின்னு வச்சு தான் நாங்கள் எல்லாருமே இந்த பொதுவான பலன்களை சொல்கிறோம். இந்த பொதுவான பலன்களில் சில பேருக்கு இந்த பலாபலன்கள் சாதகமாகவும் இருக்கலாம், பாதகமாகவும் இருக்கலாம். ஏன்னு பார்த்தோம்னா நம்மளுடைய சொந்த ஜாதகம், அந்த சொந்த ஜாதகத்தில் பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும், இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் வரும். அதுதான் நமக்கு இண்டிவிஜுவலாக பேசும். இப்போ அதில் வந்து இந்த கிரகங்கள் இந்த இடத்துல இருக்குது, நடப்பு தசாபுத்தி என்ன நடக்குது, இதெல்லாம் பார்த்தும் இந்த காம்பவுண்டாக இந்த கோச்சார பலன்கள் நான் சொல்ல பலன்களையும் சேர்த்து பார்த்தால்தான் நமக்கு நன்மை நடக்குமா தீமை நடக்குமா நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதற்கு தாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அவசியம் ஒரு முறை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து பலாபலன்களை தெரிஞ்சுக்கணும். அப்படி சொந்த ஜாதகத்தை பார்த்து பலன்கள் தெரிந்து கொள்ள இந்த ஸ்கிராலிங்கில் இருக்கிற எங்களுடைய தொலைபேசி எண்ணுக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு தாங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் தெளிவான பலாபலன்களையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். நாமெல்லாம் இந்த யூடியூப்பில் இந்த சேனலில் நம்ம சேனல்லே வச்சுருப்பேன் devotee nation tamil தொலைக்காட்சி மற்றும் டிவோட்டி நேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சி, இதில் எல்லாம் நம்ம நிறைய நிகழ்ச்சிகள், ஆன்மீக நிகழ்ச்சிகள் நாம் பண்ணின்னு வரோம். பார்க்குறீங்க நீங்களுமே. கோச்சார ரீதியான பொதுவான பலன்கள், குரு பயிற்சி, சனி பயிற்சி, வக்கர பயிற்சி, புத்தாண்டு பலன்கள், இந்த மாதிரி நிறையா ஜோதிட சம்மந்தமாக ஆன்மீக சம்மந்தமாக பார்க்குறோம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த பார்க்கறது அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம்தான். பொதுவான பலன்கள் 10ஓட 11 தான் பார்க்குறோம். அது போக ஜாதகம் அப்படின்னா என்னென்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல நிறைய பேருக்கு ஜாதகம்னா என்னன்னே தெரியாது. அதனால் ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம், இந்த நேரத்தில் இதை பண்ணலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. ஜாதகம் அப்படின்னா ஜாதம் அப்படிங்கிற சொல்லிற்கு என்ன அர்த்தம்னா பிறப்பு, ஜனனம் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது தான் ஜாதகா. ஜாத கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க, பிறப்பினுடைய கர்மாக்கள். ஜாதகா அப்படின்னா பிறப்பு, அகம்னா நம்மளை பற்றி குறிப்பு, பர்த் சார்ட். எல்லாத்துக்கும் ஒரு குறிப்பு இருக்குல்ல, பயோடேட்டா கேட்குறாங்க வேலைக்கு போனால், அந்த மாதிரி பிறப்பினுடைய குறிப்பு. அந்த பிறப்பு எப்படி உண்டாகுது எல்லாம் என்ன நினச்சிக்கிறீங்க? 12 கட்டம், 12 கட்டத்தில் இருக்கிற கிரகங்கள் தான் ஜாதகம்னு நினச்சிக்கிறீங்க. உண்மை அதுதான். ஆனால் இந்த பிறப்பினுடைய கட்டம் எப்படி அமையுது? நீங்களோ நானோ அவரோ மற்றவர்களோ கேட்டு நம்ம பிறக்கிற நேரத்தில் இந்தந்த கட்டங்கள்னு இந்தந்த கிரகங்கள் தான் இருக்கணும்னு கேட்டு யாரும் வாங்கிட்டு வர்றதில்லை.
அது இருக்கிற நேரத்தில் நாம் பிறக்கிறோம். பிறக்கும் பொழுது நாம் பிறந்த நேரத்தில் அந்த கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நல்லது இருக்கலாம், கெட்ட கிரகங்களும் இருக்கலாம். எப்படி அந்த பிறப்பு அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதா பதவி பூர்வ புண்ணியானா லிக்கியதே ஜென்ம பத்திரிகா. பூர்வ புண்ணியங்கள் 21 தலைமுறையில் நாம் செய்த பாபங்கள் புண்ணியங்களை வைத்துத்தான் பதவி, இந்த ஜென்மால நமக்கு பதவி கிடைக்கிது. நீ இவனாரு, நீ அவனாரு, நீ இந்த வேலையை செய், நீ அந்த வேலையை செய்ன்னு சுவாமி நமக்கு வந்து ஜாதகத்தை அமைச்சு கொடுக்குறார். ஒரே விருச்சிக ராசியில் பிறந்திருக்கலாம், ஒரே மீனராசியில் பிறந்திருக்கலாம். அவன் பிரைம் மினிஸ்டராக இருப்பான், இவன் இங்கே சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு இருந்திருப்பான். ராசியும் இதுவும் சம்மந்தம் இல்லை, புரிஞ்சுதா? அப்படி தான் இந்த கோச்சார பலன்கள் மற்றதெல்லாம். நம்மளுடைய சொந்த ஜாதக கட்டங்களில் என்ன கிரகங்கள் வீக்காக இருக்குது, எந்த கிரகங்கள் நல்லா இருக்குது. நல்லா 9 கிரகங்கள், 8 கிரகங்கள் நல்லா இருந்தும் ஒரே ஒரு கிரகம் சரியில்லை அப்படின்னா இந்த 8 கிரகத்தினுடைய நல்ல பலாபலன்களும் வீணாக போயிடும். ஏன்னா ஒரு குடம் பால் இருக்குது, ஒரே ஒரு சொட்டு விஷம் போகிறோம், தூண்டு விஷம் போகிறோம், இந்த ஒரு குடம் பாலும் விஷமாயிரும். அப்போ நல்ல கிரகத்தையும் ஒரு கெட்ட கிரகம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல கிரகத்தினுடைய பலாபலன்களையும் தடை செய்துவிடும். எனவே இந்த ஜாதகம் அப்படிங்கிறது நாம் கேட்டு வாங்கிட்டு வர்றதில்லை, இறைவனாக பார்த்து கொடுக்கறது. அப்பேற்பட்ட ஜாதகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கெட்ட பலாபலன்கள் என்னென்ன, நல்ல பலாபலன்கள் என்னென்ன அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? ஜாதகம் அவசியம் ஒரு தடவை பார்த்தா தான் தெரிஞ்சுக்க முடியும். நாங்கள்லாம் வந்து பாரம்பரியமாக ஒரு எனக்கு தெரிந்த ஒரு 21 தலைமுறையாக நாங்கள் இந்த ஜாதகம் பார்த்துருக்கோம். தாத்தா, அப்பா, உப்பாட்டனார் இப்படியெல்லாம் அதனுடைய ஜாதிட அரிச்சுவடி நூல்கள், இந்த மாதிரி சித்தர்கள் இவங்கெல்லாம் எழுதி வைத்துட்டு போன நூல்கள் அடிப்படையில் தான் பலன்களை சொல்கிறோம். அதை வச்சு தான் ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்கிறோம். அதனால் இந்த ஜாதகத்தை முழுமையாக பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இண்டிவிஜுவல் பலாபலன்கள் நமக்கு மட்டும் எப்படி இருக்கும். இப்போ கன்னிராசின்னு எடுத்தால் கன்னிராசியில் பல கோடி பேர் இருப்பான் உலகத்தில். எல்லாத்துக்கும் பொதுவான பலன்கள் நமக்கு சூட் ஆகாது. நமக்குன்னு தனியாக இருக்கக்கூடிய சொந்த ஜாதகத்தை பார்த்தால் மட்டும்தான் முழுக்க முழுக்க தெரிந்து கொண்டு அதற்குண்டான தீர்வுகளை களைய முடியும், தீர்வுகளை காண முடியும், பிரச்சனைகளை களைய முடியும். எனவே அவசியம் தாங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து முழு பலாபலனையும் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்னல்களிலிருந்து வெளிவரணும். அதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, எங்களுடைய தொலைபேசி எண்ணான 9865098370 9865098370 இந்த எண்ணிற்கு தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் பார்த்து எல்லா பலன்களையும் தெரிந்து கொண்டு சகல தோஷங்களிலிருந்து விடுபட்டு வாழ்வாங்கு வாழ இறைவனை பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.